ஒரு குருவிடம் செல்லும் பொழுதோ, குருவின் சன்னிதானத்தில் இருக்கும் பொழுதோ, இறை வழிபாட்டில் இருக்கும் பொழுதோ இதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டிய அவசியமில்லை. நம்முடைய நிலைமையை பொறுத்தது. அதே போல் சிலர் கேட்கிறார்கள், சந்தியாவந்தனம் செய்வது, ஏற்கனவே செய்து கொண்டிருந்த பூஜைகளை நிறுத்துவதா அல்லது செய்து கொண்டிருப்பதா? ஒரு புதிய ஒரு பாதையை நாம் தேர்ந்தெடுத்து விட்டோமானால் பழைய வழிபாடுகளை எல்லாம் விட்டு விடுவதா என்று. இவை எல்லாமே எதை சார்ந்து இருக்கின்றன? நம்மிடம் எவ்வளவு தீவிரமாக பக்தி இருக்கிறது, எவ்வளவு தீவிரமாக நாம் நாமம் சொல்கிறோம், பூஜை செய்கிறோம், யாத்திரை செய்கிறோம், எவ்வளவு தீவிரமாக நமக்கு நம்பிக்கை இருக்கிறது, அதை பொறுத்துதான் இதையெல்லாம் நாம் முடிவு செய்ய வேண்டும். நமக்கு நம்பிக்கை அதிகமாக அதிகமாக, சரணாகதி அதிகமாக அதிகமாக நாம்